மகாபெரியவாச்சரணம். கோயில் கட்டுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பெரிய கோயில்களை கட்டி வைத்தார்கள். அதை நிர்வகிப்பதற்கும் அதற்கு வழிமுறைகளை செய்து வைத்தார்கள் இல்லையா? இன்னைக்கும் எந்த கோயிலில் பார்த்தாலும் அந்த விளக்கு எரியணும் அப்படின்னா அவ்வளவு யோசிச்சு அதற்கான வழிவகைகளை அவர்கள் செய்து வைப்பார்கள். இது எப்படி அப்படின்னா, இது நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தஞ்சை பெரிய கோவில் அதை கட்டினார் இல்லையா ராஜராஜ சோழன். அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சியை கண்டால் நமக்கு நல்லா புரியும். இப்ப திருக்கார்த்திகை திருநாள் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு அந்த விளக்குகள் எரியக்கூடிய அந்த பிரகாசம் நமக்கு தெரியுது இல்லையா? அது எதுக்கு அப்படின்னா இறைவனை ஒளி வடிவில் நாம பார்ப்பதற்காக, பிரகாசமாக அவனை பார்ப்பதற்காக. இப்ப இது வந்து என்றும் நடந்து கொண்டிருக்க பெரிய பெரிய கோயில்களை எல்லாம் இன்றும் அது இன்னும் சிறப்பாக நடக்குது அப்படின்னா அப்படி என்ன ஏற்பாடுகள் அவர்கள் செய்து வைத்திருப்பார்கள் அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? ராஜராஜ சோழன் எப்படியெல்லாம் ஏற்பாடு செய்து வைத்திருந்தான் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு தடவை என்ன பண்றாரா, தான் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலை தானே ஒரு முறை சுற்றி பார்க்கிறார் மன்னர் ராஜராஜ சோழன். அவருக்கு பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம். கோயிலை நம்ம கட்டிட்டோம், ஆனா இவ்வளவு பெரிய கோயில் முழுக்க அந்த ஒளி வெள்ளம் இருக்கணுமே, தீபம் எரியணுமே, ஏராளமான விளக்குகள் வேண்டும். இப்ப நான் இருக்கிறப்ப நான் செஞ்சிருவேன், என் காலத்துக்கு அப்புறமும் அதெல்லாம் நடக்கணுமே அப்படின்னு அவர் நினைக்கிறார். உடனே அவர் மனசுல ஒரு எண்ணம் தோன்றுகிறது. அதுதான் வந்து இலவச திட்டம். இப்ப நம்ம நினைக்கிற மாதிரி இலவச திட்டம் கிடையாது, அது வேற மாதிரி. என்ன பண்றாரு அப்படின்னா அதிகாரிகளை அழைக்கிறார். என் காலத்துக்கு பிறகும் இந்த கோயில் ஒளி வீச வேண்டும் என விரும்புகிறேன். அதனால விளக்கரிக்கணும் அப்படின்னா அதுக்கு நெய் வேணும். இப்பெல்லாம் நம்ம எண்ணெய் ஊத்துற மாதிரி கிடையாது. அப்ப எல்லாமே சுத்தமான நெய் வீட்டுல தயார் பண்ணி அதைத்தான் கொண்டு போய் அவங்க விளக்குக்கே போடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த நெய் தேவை. எனவே ஒவ்வொரு வீட்டில இருந்தும் கோயிலுக்கு நெய் கொடுக்கணும். சரி, எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு நம்மளுக்கு தோணும் இல்லையா? இதற்காக அவங்க அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சந்நிதிகளை ஒதுக்கி அவங்களுக்கு பிரகாரங்களை பிரிச்சு கொடுங்க. ஏன்னா பெரிய கோயில் இல்லையா, எவ்வளவு சந்நிதிகள் இருக்கு இல்லையா? இன்னைக்கும் நம்ம போகணும் அப்படின்னா சுத்தி சுத்தி பார்த்தாலும் ஒரு நாள் பத்தாது நம்மளுக்கு, அவ்வளவு பெரிய கோயில். அப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சரி இது நெய் கொடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் பசுக்களை இலவசமாக கொடுங்க. அது தரக்கூடிய பாலை நெய்யாக்கி தருவது மக்களினுடைய கடமை. அவங்களே தினமும் கோயிலுக்கு வந்து அவங்க அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட பகுதிகளில் விளக்கு ஏற்றணும். கோவிலுக்கு தருவது போக மீதியை அவங்களே பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உத்தரவும் போட்டுடுறார். சரி, அப்ப அவருக்கு ஒரு சந்தோஷமாயிருது. சரி, அப்ப இனிமே வந்து எல்லா பிரகாரத்துலையும் எல்லா சந்நிதியிலையுமே விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கோம், சரியான விஷயம் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வீடுகளுக்கு பக் பசுக்கள் கொடுக்குறாங்க. அப்ப கோயில்களுக்கும் வந்து அந்த விளக்கொலி கிடைக்குது. எல்லா கோயிலையும் வந்து எல்லா சந்நிதியிலையும் விளக்கு வருது இல்லையா?
விளக்கு ஏற்றப்படுவதால் அந்த பிரகாசம் வருது. அப்ப இந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து மன்னர் என்ன நினைக்கிறாரு, சரி இன்னைக்கு ஒரு தடவை போய் பார்ப்போம், எல்லா சந்நிதியிலையும் விளக்கு எரியுதான்னு பார்க்கலான்னு போறப்ப எல்லா சந்நிதியிலையும் இருக்க ஒரே ஒரு சந்நிதியில மட்டும் விளக்கு எரியல. இப்ப இது வந்து யாருது அப்படின்னு கேட்டுட்டு அவர் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு போறாரு. போன வீட்டுக்குள்ள இருந்து அவருடைய மனைவி, யாருக்கு ஒதுக்கப்பட்டதோ அவருடைய மனைவி வருகிறார். அவரோட கையில வந்து ஒரு சிறு குழந்தை, அதுவும் எலும்பு தோலுமா இப்போவோ அப்போவோன்னு உயிரை விடக்கூடிய நிலையில இருக்கா. அந்த அம்மா கிட்ட வந்து அவர் கேட்கிறாரு, ஏம்மா கோயிலுக்கு நெய் கொடுக்கல அப்படின்னு கேட்டோன்னே, அரசே எங்களுக்கு தரப்பட்ட பசுக்கள் எல்லாமே காவிரி வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிடுச்சு, அதை காப்பாத்துறதுக்கு என் கணவர் போனவர் அவரும் இறந்துட்டாரு. இப்ப நானும் வந்து கொடுத்துட்டு தான் இருந்தேன். எப்படின்னு கேக்குறீங்களா? என் குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய தாய்ப்பால் இருக்கு இல்லையா, அந்த தாய்ப்பாலை வித்து அதுல கிடைச்ச பணத்துல தான் நெய் வாங்கி விளக்கு ஏத்திட்டு வந்தேன். ஆனா இப்ப அந்த தாய்ப்பாலும் வத்தி போச்சு, எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு குமரி குமரி அழுகுறாங்க. நான் செஞ்ச குற்றத்துக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்கிறேன் மன்னா அப்படின்னு சொன்னோன்னு இதை கேட்டது ஒண்ணு ராஜராஜ சோழனுடைய கண்கள் கலங்கி விட்டன. அப்படியே குழந்தைய வாரி எடுத்து அணைச்சுக்கிறாரு. பெற்ற பிள்ளையினுடைய உயிரை விட, தன்னுடைய உயிரை விட அந்த தாய்ப்பாலை விற்று விளக்கேற்றிய அந்த பெண்ணினுடைய பெயரை கல்வெட்டில் பதிக்க உத்தரவிட்டாராம். அப்ப அவங்கள என்ன பண்ணாங்கன்னு கேக்குறீங்களா? அவங்கள என்ன பண்றாங்கன்னா திருவஞ்சன அபிஷேக பணியாளராக நியமித்தாராம். பாத்தீங்களா? அப்ப கோயில்ல கைங்கரியம் அப்படிங்கிறது வந்து அது வந்து ஒரு உயிராக நினைத்து செய்வதுதான் அது கைங்கரியம். இது வந்து ஏதோ ஏனோ தானோ அப்படின்னு கடனுக்கு செய்வது கைங்கரியம் கிடையாது. இது செய்யலாம் அப்படின்னா நம்ம உயிரே போச்சு அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் வரணும். அது போல இருக்கக்கூடியது கைங்கரியம். மக்கள் அது போல செய்தார்கள். அதனால் தான் ராஜராஜ சோழன் அந்த பெண்ணினுடைய பெயரையே கல்வெட்டில் பதித்தார். இன்றும் நாமும் இதுபோல் கைங்கரியங்கள் செய்யலாம், செய்கிறோம். இருந்தாலும் செய்தாலும் ஒரு நாள் நாம் செய்ய அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும், அதை இழந்தாலும் நம்முடைய மனமானது அதை நினைத்து கவலைப்படும், வருந்தும் இல்லையா? அந்த நினைப்பு தான் நாம் அந்த இறைவன் மீது கொண்டிருக்கக்கூடிய உண்மையான பக்தியின் அடையாளம். மகாபெரியவாச்சரணம்.